ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்டுக்கிறேன். என்னென்னா, களத்தில் உங்கள் சேவலோ இல்லை ஆப்போசிட் சேவலோ நல்லா சின்ன குரலாக கூவும்போது அந்த சேவல் கண்டிப்பாக உங்கள் சேவலாக இருந்தால் கண்டிப்பாக களம் கொடுத்துருக்காது. ஆனால் ஆப்போசிட் சேவல் அந்த மாதிரி நீங்கள் கூவும்போது, உங்கள் சேவலோ ஆப்போசிட் சேவலோ, உங்கள் சேவல் நீங்கள் அந்த மாதிரி சின்னதாக கூவும்போது ஆப்போசிட் சேவலை அதை வின் பண்ணியிருக்கா? அப்படி இல்லையா ஆப்போசிட் சேவல் அந்த மாதிரி சின்ன குரலில் கூவும்போது உங்கள் சேவல் வந்து அதை வின் பண்ணியிருக்கா இல்லை ட்ரா பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படின்னா, உங்கள் பேர், உங்கள் பார்ட்டி நேமு, முடிஞ்ச வீடியோ வந்து வீடியோ கிளிப்ஸை அப்புறம் ஃபோட்டோவை நம்ம இன்ஸ்டாகிராமில் சேவல் உலகத்தில் நீங்கள் அனுப்புங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த டாபிக் வச்சு தான் பேச போகிறேன். இதுக்குன்னு ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், அதனுடைய தொடர்ச்சியாகவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா அந்த வீடியோக்குள்ளே சொல்லாத ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டை இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதுபோல் இந்த டாப்பிக்கில் நம்ம சேனல் தான் முத முத வீடியோ போட்டது. என்ன வீடியோனா, இந்த கூவும் சத்தம், சரிங்களா? இந்த கூவுற சத்தத்தை வச்சு அதனுடைய ஒரு சின்ன ஒரு நுணுக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் இன்னொரு வீடியோவில் இந்த காலை தூக்கி தூக்கி நடக்கும், சரிங்களா? அந்த காலை தூக்கி தூக்கி நடக்கிறதுக்கும் ஒரு வீடியோ சொல்லிட்டு இருந்தேன். அந்த மாதிரி நடந்தால் அது எந்த மாதிரி சிறப்பெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அப்புறமா அந்த பெண்டு எக்ஸ்கால், ஸோ இதுக்கான ஒரு விளக்கத்தையும் இன்னொரு வீடியோவில் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இந்த மூணு ஒரு டாப்பிக்குமே இந்த வீடியோவில் நான் அழகாக உங்களுக்கு சொல்லலான்னு ஒரு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா இது மூணுமே ஒரு ஸ்பெஷலான ஒரு அமைப்பு. ஸோ இதுக்கான ஒரு வீடியோவாக தான் இந்த முழு வீடியோவும் இருக்கும். வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக நல்லா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் தலைமுறை தலைமுறையாக இந்த ஒரு நல்ல ஒரு லைனேஜை கொண்டு வரவங்கக்கிட்ட இந்த பொருள் அதிகமாக இருக்கும். அதுபோல் அந்த பொருள் வந்து அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து யார்கிட்டையுமே கொடுத்துட மாட்டாங்க, சரிங்களா? ரொம்ப நம்பிக்கைத்தனமான ஒரு பர்சனுக்கிட்டையும் அந்த பொருளை கொடுக்க அவங்களுக்கு மனசே வராது. ரீசன் என்னென்னா, அது அந்த மாதிரி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். என்னென்னா, அவங்கள ஒரு லைனேஜை செட் பண்ணி அந்த லைனேஜ்லையும் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக கிளாசிக்கான ஒரு சிறப்பு வந்துடுச்சுன்னா அது வந்து ரொம்ப க்ரியேட்டிவிட்டியான சேவலுக்கு ரொம்ப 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 பேர் போனதுங்க. ஏன்னா இந்த கூவுற சத்தம் சின்னதாக இருக்கும், அப்படி சினுங்கி கூவும். அந்த மாதிரி சேவல்லாம் நீங்கள் களத்தில் போட்டு அடிக்கிறது ரொம்ப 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 கஷ்டங்க. அதனால தான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே கேட்டேன். அதுபோல் சேவலுக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் உங்கள் சேவலை போட்டு ட்ரா பண்ணியிருந்தாலோ வின் பண்ணியிருந்தாலோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லி பாருங்கள். நீங்கள் ஜதை போடும்போது அது நிற்க ரோக்களையும் அது கூற சினுங்களையும் பார்த்து நீங்கள் ஏமாந்துடாதீங்க. அது எந்த அளவுக்கு கம்மியாக கூவுதோ அந்த அளவுக்கு சீக்கிரம் களத்தை முடிச்சிடும். இது போல் நான் எந்த அளவுக்குமே எஃபெக்ட் பண்ணி பேசுனதில்ல. கண்டிப்பாக அது எந்த அளவுக்கு கம்மியாக கூவுதோ, அதுவும் நல்லா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டி தான் நீங்கள் ஜதை போட போகிறீங்க. அவங்களாம் ரொம்ப அந்த மாதிரி லைன்லாம் வந்து சாதாரணமாலாம் கையில் வச்சுக்க மாட்டாங்க. அது ரொம்ப பேர் போன லைனாக தான் அந்த மாதிரி கையில் வச்சுருப்பாங்க. சீக்கிரம் களத்தை முடிச்சிருங்க. அது வள வளலாம் கொண்டு போகாதுங்க. அடித்தா நரம்பில் அடிச்சிரும், அப்படி இல்லையா ஒரே காலில் களத்தை முடிச்சிருங்க. அந்த மாதிரி பொருள் தான் வந்து அந்த மாதிரி சின்னதாக கூவும், சரிங்களா? இது நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அதுபோல் கூவுற சேவலுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப களத்தில் க்ரியேட்டிவிட்டியாக திங்க் பண்ணுங்கள். அந்த இழுப்புக்கு வெயிட் பண்ணும், அப்படி இல்லையா அந்த இழுப்பு அதை க்ரியேட் பண்ணுங்க, சரிங்களா? நீங்கள் டப்னியில் பார்த்தா கூட பிஞ்சு ஓட்டிக்கு வராது அந்த சேவல். ஆனால் களத்தில் அந்த சேவல் வந்து கண்டிப்பாக ஆப்போசிட் சேவல் பிஞ்சு ஓட்டி வந்தால் இந்த சேவலும் அதே போல் பிஞ்சு ஓட்டி வந்து களத்தை முடிச்சிடும். நீங்கள் பாருங்கள், இது போல் கண்டிப்பாக இல்லைனா இந்த மாதிரி என்னுடைய சேவல் வந்து ஆப்போசிட் சேவல் மாதிரி சின்னதாக கூவும், அந்த சேவலை அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களை யாரை ஃபஸ்ட்டு எடுக்கணும் உங்களை வந்து கண்டிப்பாக வீடியோ எடுப்பேங்க. வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போடுவேன். அதுக்கப்புறமா காலை தூக்கி தூக்கி நடக்கும். ஸோ தூக்கி தூக்கி நடக்குன்னா எப்படின்னா வச்சுக்கோ, ஒரு காலை தூக்கி ஒரு கால் நிற்கும்போது கொக்கு மாதிரி இருக்கும். இதுக்கு எக்ஸாம்பிளாகவே சொல்லிடுறேன். இதுக்கு முன்ன பார்த்த ஜாவாவும் இந்த யாகுத்துமே அதனுடைய கால் ஸ்டெப்பை வந்து நீங்கள் பாருங்கள். நீங்கள் பாஸ் பண்ணிட்டு இருக்குன்னு போய் பாருங்கள். அது எந்த மாதிரி நடக்கும், இது எந்த மாதிரி நடக்குன்னு. இது காலை தூக்கி வைக்கும்போது ரெண்டு, அதுவும் செம்ம சேவல் தான், இதுவும் பயங்கரமான சேவல் தான். இதில் சின்ன ஒரே ஒரு சேஞ்ச் மட்டும் சொல்லிக்கிறேன். அது என்னென்னா வந்து களத்தை கொஞ்சம் தூரம் கொண்டு போகும். ஸோ இதுக்கு முன்ன சொன்ன அந்த கூவுற சத்தத்துக்கும் இந்த காலை தூக்கி தூக்கி வைக்கிற சத்தத்துக்குமே என்னென்னா சீக்கிரமே களத்தை முடிச்சிடுங்க. அது என்னென்னா அது தூக்கி தூக்கி வைக்கும்போதே அதுக்குள்ளே ஏதோ ஒரு விசேஷம் இருக்குன்னு சொல்லிட்டு அது காமிக்கும். இது எல்லாமே எப்படின்னா நிறைய களத்துக்கு போய் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். என் சேவலும் பண்ணாமல் மற்றவங்க சேவல்லாம் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன். அதனால தான் இவ்வளோ விளக்கமாக சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி இதுக்கெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். அதை தூக்கி தூக்கி வைக்கும்போது என்ன பண்ணும், அந்த சேவல் பார்த்தோன்னா நல்லா காலை மொட்டத்தனமாகவும் காமிக்கும். அதுபோல் லைட்டாக சினுங்கி சினுங்கி விடும். ஆப்போசிட்டு சேவலை வந்து தள்ளுற மாதிரி சினுங்கி விடும். அந்த சினுங்கில் சேவல் விலகிடும். ஸோ இந்த ரெண்டு அமைப்புமே வந்து உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த சேவல் எந்த அளவுக்கு ரோக்கில் நின்று அந்த ஒத்த காலை நிற்கும்போது அப்படியே பார்த்தா அது ஒரு மாதிரி சிங்கம் மாதிரி கர்ஜிக்குங்க. அது நமக்கு அப்படி தோணும். ஸோ மற்ற பொருளை விட நம்மக்கிட்ட அந்த பொருள் அந்த மாதிரி பொருள் இருக்கும்போது நமக்கே கொஞ்சம் செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் தோணலாம். நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன பிறகு இந்த வீடியோ பார்த்துட்ட பிறகு நீங்கள் சேவலை வந்து செக் பண்ணி பாருங்கள். அட ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு திங்க் ஆகும். இந்த ரெண்டு ஸ்பெஷலையும் மட்டும் ஏன் நான் சிறப்பாக சொன்னேன்னா, நீங்கள் ஒரு பொருளை வாங்கும்போது ஒரு நல்ல லைனேஜ், ஒரு நல்ல ஒரு சொக்காலிக்கிட்ட பொருள் வாங்கும்போது இதெல்லாம் இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் தாராளமாக உங்களை கேள்வியே கேட்காம எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கும். அவர் முத முதல்லவே டப்பிங்கை பார்க்குறாருன்னா அவருக்கு ஆப்போசிட் சைடில் என்ன பண்ணுறாருன்னு அதை கணிச்சு அதுக்கேற்ற மாதிரியே அதனுடைய வீக்கத்தை மாற்றிக்கும். அந்தளவுக்கு அது க்ரியேட்டிவிட்டி ஃபஸ்ட்டு காலத்திலே அது காமிக்குங்க. சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முதலாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்னென்னா இப்போ நம்ம சேனலுடைய அனலைஸ் எடுத்து பார்த்தா 90% வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. என்ன ரீசன் தெரியல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனல் நேரம் 1 மில்லியன் சப்ஸ்கிரைப் வந்து ரீச் ஆகிருக்கும். ஏன்னா அவ்வளோ பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ரீசன் பார்த்தா நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு பிடிக்கலன்னு தெரில. சரி ஓகே, இருந்தாலுமே நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக வீடியோ எடிட் பண்ணி போடுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.